Chennai வடபழனியில் உள்ள எஸ்ஆர்எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளாகத்தில் உயர் ஆராய்ச்சி ஆய்வக திறப்பு விழா இன்று நடைபெற்றது.
வடபழனி எஸ்ஆர்எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் மின்னணு மற்றும் தொடர்பியல் துறையில் நடுவண் அரசின் மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் செயல்படுத்தும் சிப் டு ஸ்டார்ட் அப் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட உயர் ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப ஆய்வக தொடக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் டெசால்வ் நிறுவனத்தின் முதுநிலை இயக்குநர் துரைராஜன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ஆய்வகத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய துரைராஜன், இந்த ஆய்வகம் வழியாக மாணவர்கள் தங்கள் ஆராய்ச்சி திறன்களை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு தொழில்நுட்ப முயற்சிகளை மேற்கொள்ளும் வாய்ப்பு உருவாகியிருப்பதாகவும் இளைஞர்களின் எதிர்கால வளர்ச்சிக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் எனவும் தெரிவித்தார். விழாவில் எஸ்ஆர்எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் இணை இயக்குநர் Venkata Subramaniam, semiconductor industry consultant Karthik Nagappan, கல்லூரி இயக்குநர் முனைவர் வெங்கடேஷ் பாபு, முதல்வர் CV Jayakumar, துணை முதல்வர் கோமதி மற்றும் துறை தலைவர் ஷெர்லி எட்வார்ட் ஆகியோரும் விழாவில் பங்கேற்றனர். நிகழ்ச்சி நிறைவில் ஒருங்கிணைப்பாளர்கள் கார்த்திக் மற்றும் முனைவர் VP Kavitha ஆகியோர் நன்றியுரை வழங்கினர்.